புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல் முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை அவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் அறிவித்தபடி, நீ வருகின்ற ஒவ்வொரு மாதமும் ஆலயத்திற்கு வரக்கூடிய நமது பள்ளி குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதை பின்பற்றி கடந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை வருகை தந்த சிறுவர்களுக்கு இப்பொழுது பரிசுகள் வழங்கப்படும். மொத்தம் 10ஆம் வகுப்பிலிருந்து 1ஆவது வகுப்பு வரை 67 பேர் இருக்கிறாங்க. இந்த ஊரில் படிக்கிறாங்க, நம்ம பள்ளியில் படிக்கிறாங்க.
இப்போ வின்சென்ட் பால் சபையுடைய தலைவர் அல்லது சேகர் முன்னால வந்து இந்த பரிசை பெற்றுக்கொள்ள செய்து கொள்ளுங்கள்.
இப்பொழுது பொறுப்பாளர்களும் வின்சென்ட் உறுப்பினர்களும் முன்னால் வர வேண்டும். தயவுசெய்து வரவும்.
வாங்க, நல்ல காரியம், ஊக்கப்படுத்துங்க, தமிழ் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க. அடுத்து நீங்க பேரை வாசிங்க, அவங்க முன்னால வாங்க.
இந்த 67 தங்களுடைய பிள்ளைகளுக்கு உடைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள், உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள், இந்த ஆன்மீக காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நமது ஆண்டவர் நமது பாதுகாவலர் நம்முடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அதனால் பெற்றோர்கள் கொஞ்சம் ஆலயத்திற்கு பிள்ளைகளை அனுப்புவதற்கு கொஞ்சம் முன்னெடுப்பு செய்யுமாறு பணிவன்புடன் புனித வின்சென்ட் டே பவுல் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ரித்திகா இரண்டாம் வகுப்பு. பி ஆரோக்கிய ஜோஸ்லி இரண்டாம் வகுப்பு. பி ஆரோக்கிய ஜோஸ்லி இரண்டாம் வகுப்பு. கேனா ரூபஸ்ரீ ஏழாம் வகுப்பு. தானியாஸ்ரீ ஏழாம் வகுப்பு. ஆவணா கிருஷ்ணா. பாய்ஸ் பி அர்ச்சித். பி அர்ச்சித். அர்ச்சித்ரா. ஆவணா கிறிஸ்டோபர்.